Vaanavalli யை மன்னரின் அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வெளியே காத்திருக்க வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தான் காளன். காளன் அறைக்குள் பிரவேசித்ததுமே மன்னரின் அந்தரங்க மெய்க்காப்பாளர்கள் அவனுக்கு பணிந்து மரியாதை செலுத்தலானார்கள். அவர்களின் மரியாதையை ஏற்றுக்கொண்ட காளன் உறைந்தை மன்னர் இருங்கோவேளை கவனித்தான். காளனின் வரவை கூட கவனித்திராத இருங்கோவேள் தீவிர சிந்தனையுடன் அறைக்குள் அப்படியும் இப்படியுமாக நடந்து கொண்டிருந்தார். மெய்க்காப்பாளர்கள் அனைவரையும் வெளியேறும்படி கண்காட்டினான் காளன். அடுத்த கணம் அவர்கள் அனைவரும் சத்தம் எழுப்பாமல் அங்கிருந்து அகலலானார்கள். அமைதியாக சென்று இருங்கோவிற்கு அருகில் நின்று கொண்டான். மன்னரின் சிந்தனையை கலைக்க அவனுக்கு விருப்பமில்லை. சில கண நேரங்கள் கழித்து சிந்தனையிலிருந்து மீண்ட உறைந்தை மன்னர் இருங்கோவேள் காளனை கண்டு, நீ எப்போது உள்ளே நுழைந்தாய் காளா என புன்னகையுடன் வினவலானார். அவரது புன்னகையில் வருத்தமும் கலந்திருப்பதை கவனிக்கவும் தவறவில்லை காளன். தனது மார்பின் மீது வலது கையை வைத்து தலையை முன்புறமாக சாய்த்து தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்ட காளன், சற்று முன்தான் அரசே என பணிந்தான். தனது அறையில் மெய்க்காவலர்கள் யாரும் இல்லாததை கண்ட இருங்கோவேளின் முகம் கன நேரத்தில் மாறியிருந்தது. அதை கவனித்துவிட்ட காளன், அரசே, தங்களது மெய்க்காவலர்கள் அனைவரையும் நான் தான் வெளியேற சொல்லி கட்டளையிட்டேன். வெளியே காத்திருக்கிறார்கள். உங்களுடன் தனிமையில் உரையாடவே இந்த ஏற்பாடு, ஆதலால்தான் என பாதியிலேயே வாக்கியத்தை முடித்தான். காளனது விழிகளை வியப்புடன் மன்னர் கூர்ந்து நோக்கினார். அரசே, இது உங்களது அரண்மனை அந்தரங்க ஆலோசனை அறை. உங்களது அனுமதி இல்லாமல் எவராலும் இதற்குள் பிரவேசிக்க இயலாது. பிறகு எதற்கு மெய்க்காவலர்கள் என வினவினான். இப்படி அசிரத்தையாக இருந்த காரணத்தினால்தான் ஒருவன் என் கழுத்து மீது தன் வாளினை வைத்துவிட்டு இதே இடத்தில் மிரட்டிச் சென்றான். அவனை நம் வீரர்களால் என்ன செய்ய முடிந்தது? உறைந்தை கோட்டையையே ரணகளமாக்கிவிட்டு சென்றான். அந்த பொழுதுகளை இப்போது எண்ணினாலும் மனம் மாத்திரத்தில் கலவரப்படுகிறது, உடல் நடுங்குகிறது. அந்த தவறு மீண்டும் நேரக்கூடாது என கருதுகிறேன் காளா. அரசே, தாங்கள் இன்னும் கடந்த காலத்தை மறக்கவில்லை என்று கருதுகிறேன். எப்படி மறப்பது காளா? அரசே, புகார் உபதலைவன் நுழைந்த உறைந்தை அரண்மனை அல்ல இது. இதன் காவல் எப்படிப்பட்டது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். காவல் இப்போது பல மடங்கு அதிகரிக்கப்பட்டு விட்டது. அனுமதி இல்லாமல் தூதுபுறா கூட உள்ளே நுழைய இயலாத அளவிற்கு பாதுகாப்பினை பலப்படுத்தியிருக்கிறேன். இன்னும் எதற்கு அரசே அச்சம்? அது மட்டுமல்ல அரசே, தங்கள் கழுத்தில் வாள் வைத்த செங்கு வீரனை குமரிக் கடலோடு நீர் சமாதி செய்து நம் யுவராஜர் தான் பழி தீர்த்து விட்டாரே. இன்னும் கவலை எதற்கு? அரண்மனைக்குள் புகுந்த செங்கு வீரனும் உயிரோடு இல்லை. அவன் பயன்படுத்திய செம்பியன் கோட்ட மர்ம சுரங்கமும் இப்போது உயிர்ப்புடன் இல்லை. இன்னும் எதற்கு அரசே வீண் கவலை என தெரிவித்தான் காளன். காளனது சொற்கள் இருங்கோவிற்கு பெரும் நம்பிக்கையையும் நிம்மதியையும் அளித்தது.
ஆனால் காளனது முகத்தில் பிரதிபலித்த ஆத்திரத்தையும் கன நேரத்தில் சிவந்து போன அவனது விழிகளையும் மங்கலான விளக்கு வெளிச்சத்தில் நோக்கி காளன் திரும்பிவிட்டதால் மன்னரால் கவனிக்க இயலவில்லை. உற்சாகத்துடனே, சரி, அதை விடுகாளா, நடக்கப் போவதை பற்றி பேசுவோம் என தெரிவித்தார் மன்னர். தங்கள் உத்தரவு அரசே. நானே உன்னை அழைத்து வரச் சொல்லி கட்டளையிடலாம் என்றிருந்தேன், நீயே வந்துவிட்டாய். கட்டளையிடுங்கள் அரசே என்று பணிந்தான் காளன். வைதீகர் எழுதி கொடுத்த ஓலையுடன் நேற்றிரவு வேந்தன் வஞ்சிக்குப் புறப்பட்டான். ஆனால் இதுவரை அவனிடமிருந்து எந்த தகவலும் கிடைக்கப் பெறவில்லை. சேரமான் பெருஞ்சேரலாதனின் கட்டளையை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் அரசே. காளன் எதையோ கூற வாயெடுத்தான். ஆனால் அதற்குள் குறுக்கிட்ட இருங்கோவேள், காளா, எனது எண்ணங்கள் அனைத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்திருப்பவர்கள் வேந்தனும் சேந்தனும். முன்பொரு நாள் என் மனதில் சேந்தனை பற்றிய கவலை திடீரென்று சூழ்ந்து கொண்டது. ஆனால் அடுத்த நாள் முதல் சேந்தனை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கப் பெறவில்லை. எரிந்த சென்னியின் வசந்த மண்டபத்தில் அவனும் எரிந்திருக்கக் கூடும் என்ற தகவலே கிடைத்தது. அதே போன்றதொரு கவலை இப்போது என் மனதை சூழ்ந்திருக்கிறது. வேந்தனுக்கு ஆபத்து ஏதேனும் நேர்ந்திருக்குமோ என என் மனம் அச்சப்படுகிறது என வருந்தினார் உறைந்தை மன்னர். அரசே, என்னை மன்னிக்க வேண்டும். உங்களது தீவிர சிந்தனை மற்றும் முகக்கவலையைக் கண்டு வந்த செய்தியை மறந்துவிட்டேன் நான். என்ன செய்தி காளா? அரசே, நீங்கள் கவலையுற வேண்டிய அவசியமில்லை. வஞ்சியிலிருந்து செய்தி வந்திருக்கிறது. என்ன, வேந்தன் வந்துவிட்டானா? இல்லை அரசே, அவன் வரவில்லை. ஒருவர் மூலம் செய்தி அனுப்பியிருக்கிறான். வெளியே காத்திருக்க வைத்திருக்கிறேன். தாங்கள் அனுமதி அளிக்கும் பட்சத்தில் உள்ளே அழைத்து வர சித்தமாக இருக்கிறேன். இது என்ன கேள்வி காளா? வஞ்சியிலிருந்து சோழ நாட்டின் அழிவுச் செய்தியை தாங்கி வந்திருக்கிறான் அவன். உடனே அழைத்து வா என்று குதூகலமடைந்தார் மன்னர். தங்கள் உத்தரவு அரசே என வணங்கிய காளன் வானவல்லியை அழைத்து வர செல்லலானான். மன்னர் இருங்கோவேள் அவனையே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். காளனின் மனதை பதற்றம் முழுவதும் ஆக்கிரமித்திருந்தது. கடும் முயற்சி செய்து அது வெளியே தெரிந்து விடாமல் அடக்கி முகத்தின் பாவனையை உற்சாகமாக மாற்றியிருந்தான். வந்திருப்பவள் vaanavalli என்று அறிந்தால் அடுத்த கணம் அரங்கேறப் போகும் காட்சிகள் என்னென்ன என்று அறிந்தே வைத்திருந்தான். காளன் தன் வாளின் மீதிருக்கும் நம்பிக்கையாலும் வானவல்லியின் திறமை மீதிருக்கும் நம்பிக்கையாலும் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், ஒரு கை பார்த்து விடுவோம் என எண்ணிக்கொண்டு பெரும் நம்பிக்கையோடு வானவல்லியை விட்டு சென்ற இடத்திற்கு சென்று அவளை பார்த்த காளனுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், அங்கே vaanavalli நின்றிருக்கவில்லை.
பெரும் அதிர்ச்சியடைந்த காளன் அருகில் சுவரோடு சுவராக நின்று கொண்டிருந்த காவலனிடம், நான் விட்டு சென்ற பெண் எங்கே என வினவினான். பதிலுக்கு அவன், தலைவரே, அவள் இங்குதான் நின்று கொண்டிருந்தாள், ஆனால் என வார்த்தையை முழுவதும் விழுங்கினான். ஆனால் என்ன? தொடர்ந்து கூறு, மிரட்டினான் காளன். யுவராஜர் வருகை தரலானார். அவரை கவனிக்கையில் தங்களுடன் வந்த பெண்ணை தவறவிட்டு விட்டேன் என்று பதறினான் காவலன். காத்திருக்கச் சொல்லிவிட்டு சென்ற வானவல்லியையும் காணவில்லை, வருகை தந்த யுவராஜனையும் காணவில்லை. கோட்டைக்குள் வானவல்லியை விசாரித்துக் கொண்டிருந்த போதே மாளிகையிலிருந்து கவனித்தவன் யுவராஜன். அவனால் வானவல்லிக்கு இடையூறு ஏதாவது ஏற்பட்டிருக்குமோ என்று கலங்கினான் காளன். பிறகு, செச்ச, என்ன இது எண்ணம்? வானவல்லிக்கு ஒன்றும் நேராது. வானவல்லியினால் யுவராஜனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால்தான் உண்டு. இந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் அது வானவல்லிக்குத்தான் ஆபத்து என பலவாறு எண்ணிய காளன் காவலர் இருவரை வானவல்லியை தேடப் பணித்துவிட்டு அவனும் பதற்றத்துடன் வானவல்லியை தேடலானான். சோழர்களின் புராதான பிரம்மாண்டமான உறைந்தை பட்டின அரண்மனை சுவர்களில் தீட்டப்பட்டிருந்த வண்ண சித்திரங்களினால் கவரப்பட்ட வானவல்லி அவற்றைக் கண்டு கொண்டே அவற்றின் எழிலினில் தன்னை மறந்தவள் நகரத் தொடங்கினாள். இரவின் முதல் சாமப்பொழுதின் இரண்டாவது நாழிகையாதலால் அரண்மனையின் விளக்குகள் அனைத்தும் ஏற்றப்பட்டு சுடர் பரப்பிக் கொண்டிருந்தன. சுவர்களில் காணப்பட்ட காட்சிகளுக்கு விளக்கின் ஒளி உயிர் கொடுக்க கண்களில் காட்சிகளாகப் பரவின சோழர்குல மன்னர்களின் வீர தீரச் செயல்கள். ஆத்தி மாலை சூடி சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னி செய்த பராக்கிரம செயல்களைக் கண்டவள் வியப்படைந்து இடையில் கையை ஊன்றிக்கொண்டு சாய்ந்தபடி ஒய்யாரமாக மெய்மறந்து நிற்கலானாள். இடையில் கை ஊன்றியபடி நின்றிருந்ததால் அவளது இடை உடலிலிருந்து நன்கு வளைந்து சிற்பத்தைப் போன்றே விளக்கொளியில் அசைவற்று நின்று கொண்டிருந்தாள் வானவல்லி. மலைநாட்டின் உடையில் அவள் அங்கு நின்றதால் அவளது அழகு சற்று கூடியிருக்கவே செய்தது. அந்த ஓவியங்களை பார்த்து வானவல்லி மெய்மறந்திருந்தாலும் சோழ நாட்டின் அன்றைய நிலையை எண்ணி பெரிதும் வருந்தவே செய்தாள். அவளது முகத்தில் அந்த உணர்ச்சிகள் நன்கு வெளிப்படவே செய்தன. வளவனார் மற்றும் திவ்யனுடன் அந்த ஓவியங்களை வானவல்லி பலமுறை பார்த்திருந்தாலும் ஒவ்வொரு சித்திரத்தையும் பார்க்கும்போது புதிது போலவே உணர்ந்தாள். ஆதலால்தான் அவளை மறந்து என்ன பணிக்காக உறைந்தை வந்திருக்கிறோம் என்பதையும் மறந்து சித்திரத்தின் பின்னால் நகர்ந்து கொண்டிருந்தாள். வானவல்லி சித்திரங்களை பார்த்து கொண்டு தன்னை மறந்து நின்று கொண்டிருப்பதை பார்த்த காளன் வானவல்லி என அழைக்க வா என அவசரத்தில் வாயை திறந்தான். ஆனால் அவர்கள் அரண்மனைக்குள் காவலர்கள் சூழ்ந்த இடத்தில் இருப்பதை உடனே உணர்ந்த காளன் வா எனும் நெடில் எழுத்தை வ என குறிலாக சுருக்கி, வந்த வேலையை விட்டு இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என அதிகாரத்துடன் அந்த மாளிகையே அதிரும்படி வினவலானான். காளனின் அதிகார குரலைக் கண்ட வானவல்லி காளனிடம் ஓடி வந்து பதற்றத்துடன்,
மன்னிக்க வேண்டும் கோட்டைத் தலைவரே, சித்திரங்களை பார்த்து என்னை மறந்து போய்விட்டேன். மன்னரை சந்தித்து அனுமதி பெற்றுவிட்டீர்களா?
என சாமர்த்தியத்துடன் நிலைமையை புரிந்து கொண்டு வினவினாள். ம் அனுமதி பெற்றுவிட்டேன், முன்னால் செல் என கட்டளையிட்டான் காளன். vaanavalli எந்த மறுப்பையும் கூறாமல் முன்னே செல்லலானாள். காளன் ஒரு முறை அவ்விடத்தை பார்வையால் ஆராய்ந்தான். அப்போது vaanavalli நின்ற இடத்திலிருந்து மூன்றாவது தூணருகில் யாரோ மறைந்திருப்பது விளக்கொளியின் நிழலில் தெளிவாக அவனுக்கு தெரிந்தது. தூணுக்கு பின்புறம் மறைந்து வானவல்லியை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்தது யுவராஜன்தான் என்பதை காளனால் அறிய அதிக நேரம் பிடித்திருக்கவில்லை. கோபம் தலைக்கு ஏறினாலும் ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு வானவல்லியை பின்தொடர்ந்து மன்னரிடம் செல்லலானான். அந்தரங்க ஆலோசனை மண்டபத்திற்குள் காளனும் காளனை தொடர்ந்து மலைநாட்டுப் பெண்ணைப் போன்று மாறுவேடமிட்டிருந்த வானவல்லியும் செல்லலானார்கள். வானவல்லியை பார்த்த இருங்கோவேள் திகைப்புடன் காளனை நோக்கி, காளா, வேந்தன் யார் மூலமாகவோ செய்தி அனுப்பியிருக்கிறான் என கூறினாய். ஆனால் ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறாய். அதுவும் இவள் பார்ப்பதற்கு எங்கள் மலைநாட்டுப் பெண் போன்ற சாயலில் அல்லவா இருக்கிறாள் என குழப்பத்துடன் வினவினார். அரசே, வேந்தன் இந்த பெண் மூலமாகவே செய்தியை அனுப்பியிருக்கிறான் என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த vaanavalli,
ஆமாம் அரசே, தங்களது யூகம் முற்றிலும் சரியே. நான் தங்களது மலைநாட்டை சேர்ந்தவள்தான்.
என பணிவுடன் தெரிவித்தவள் அவருக்கு பணிந்து தனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டாள். மலைநாடு என கேட்டதும் பெரும் ஆர்வமடைந்த இருங்கோவேள், மலைநாட்டை சேர்ந்தவளா நீ என உரிமையுடன் வினவலானார்.
ஆமாம் அரசே.
நீ யார்? வேந்தனுக்கு உன்னை எப்படி தெரியும்? பதில் கூறு என கட்டளையிட்டார் இருங்கோவேள்.
அரசே, அவரது அத்தை மகள்தான் நான்.
கீழே குனிந்து கொண்டே பதிலளித்தாள் vaanavalli. அவரது அத்தை மகளா?
ஆம்.
யார் அவர்?
தங்களது ஊழியர்.
எனது ஊழியனா? குழப்பத்துடனே காளனை பார்த்தபடி வினவினார் இருங்கோவேள். அரசே, இவள் வேந்தனை குறிப்பிடுகிறாள் என கருதுகிறேன் நான் என தெரிவித்தான் காளன். ஓ, வேந்தனது அத்தை மகள் என்று குறிப்பிட வேண்டியதுதானே என சிரித்தபடி வினவினார் உறைந்தை மன்னர் இருங்கோ. அரசே, வேந்தன் இவளது மாமா என்பதால் பெயரை சொல்ல வெட்கப்படுகிறாள் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே மின்னல்? அருகில் நின்ற வானவல்லியை நோக்கியபடி வினவலானான். மின்னலா? வியப்புடன் வினவினார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். ஆம் அரசே, இவளது பெயர் அதுதான் என தெரிவித்தான் காளன். இருங்கோ சிரித்தபடியே, <laughs> வேந்தன் ஒரு முறை என்னிடம் எனக்கு அத்தை மகள் ஒருத்தி இருக்கிறாள், அவள் பெரும் அழகுடையவள் என குறிப்பிட்டிருக்கிறான். சில முறை அவளை சந்திக்கவும் அனுமதி கேட்டிருக்கிறான். ஆனால் கடும் பணியின் காரணமாக அவனை என்னால் மலைநாட்டிற்கு அனுப்ப இயலவில்லை. அந்த பெண் நீதானா? பேருக்கேற்றபடியேதான் உன் விழிகளும் இருக்கின்றன என மின்னலின் விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்துக் கொண்டு தெரிவித்தார் மன்னர். மின்னல் எந்த பதிலையும் கூறாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். நீ மட்டும் தனியாகவா வந்திருக்கிறாய் என வியப்புடன் வினவினார் இருங்கோவேள்.
ஆமாம் அரசே, தனியாகத்தான் வந்திருக்கிறேன்.
வஞ்சியில் சேரமான் பெருஞ்சேரலாதனும் உறைந்தையில் தாங்களும் அமர்ந்து காவலிருக்கையில் எங்களை யாரால் துன்புறுத்த இயலும்?
என வினவினாள் மின்னல். இருங்கோ பெருமையாக தனது பெரும் மீசையை நீவிவிட்டுக் கொண்டார். இரு நாட்டு காவல் வீரர்களும் இரவு பகல் பாராமல் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் ஏதாவது ஆபத்து நேர்ந்திருந்தால் என்ன செய்திருப்பாய் நீ? தற்காப்பிற்கு கூட ஆயுதம் இல்லாமல் உன்னால் என்ன செய்திருக்க இயலும்? பெரும் அக்கறையுடன் வினவினார்.
என்னிடம் தற்காப்பு ஆயுதம் இல்லை என்று யார் அரசே கூறியது?
உறைந்தை மன்னர் இருங்கோவின் விழிகள் இரண்டும் வியப்பில் அகல விரிந்தன. நடுவனத்தில் உன்னை யாராவது இடைமறித்திருந்தால் உன்னால் என்ன செய்திருக்க இயலும்?
அவர்களைக் கொன்றிருப்பேன் அரசே.
என்ன, கொன்றிருப்பாயா என வியப்புடன் வினவியவர் பிறகு சிரித்தபடியே, மின்னலை போன்று விட்டு விட்டு வெட்டும் உனது விழிகளாலா என விஷமத்தனத்துடனும் வினவலானார். தனது கொண்டையில் செருகியிருந்த பூச்சரத்தை எடுத்தவள் அதை தாங்கிக் கொண்டிருந்த இரண்டு குச்சிகளை வெளியே இழுத்தாள் மின்னல். கொண்டை அவிழ்ந்து அவளது கூந்தல் சரிந்து கீழே விழுந்தது. கருப்பு அருவி அவளது தலையிலிருந்து உருவாகி கீழே விழுவதைப் போன்று விழுந்த அவளது கூந்தல் அறைக்குள் ஊடுருவிய நந்தவனத்தின் தென்றலினால் அலையலையாய் அடித்து சென்றது. இடையையும் தாண்டி வளர்ந்திருந்த அவளது கூந்தலைக் கண்ட மன்னர், நம் மலைநாட்டிலும் இப்படிப்பட்ட கருங்கூந்தலுக்கு சொந்தமான பெண்கள் இருக்கிறார்களா என வியந்து போயிருந்தார். அவருக்கு அந்த அதிர்ச்சி மட்டும் போதாது என்று அடுத்த அதிர்ச்சியையும் அளித்தாள் மின்னல். மலர்ச்சரத்தை தாங்கிக் கொண்டிருந்த அந்த இரண்டு குச்சிகளிலிருந்தும் இரண்டு கைப்பெயர் ஊசிகளை வெளியே எடுக்கலானாள். சுருட்டியிருந்த மலர்ச்சரத்தை பிரித்தாள். மன்னர் திகைப்புடன் அதை கவனிக்கலானார். இனமறியப்படாத பட்டை ஒன்றை வட்ட வடிவில் அந்த சரத்திற்குள் மறைத்திருந்தாள். அந்த வட்ட வடிவ பட்டையின் மையத்தில் கட்டை விரலால் அழுத்தினாள். அடுத்த கணம் அந்த வட்ட பட்டையிலிருந்து நான்கு சிறு சிறு கூர்மையான கத்திகள் வெளிப்பட்டன. அந்த பட்டையை வளைத்தாள். வளரி என்று முணுமுணுத்துக் கொண்டார் மன்னர். இரண்டு கைப்பெயர் ஊசிகள், ஒரு வளரி என மூன்றையும் மன்னரிடம் காட்டிய மின்னல்,
அரசே, இந்த சிறு ஆயுதங்களால் என்னை எதிர்ப்பவர்களை என்னால் கொல்ல இயலாதா?
என வினவலானாள். முன்பொரு நாள் சம்பாபதி வனத்தில் வானவல்லியின் குறுவாளால் தனது வலது தோளில் ஏற்பட்ட காயத்தின் தழும்பை தொட்டு பார்த்து கொண்டான் காளன். இதனை சரியாக பயன்படுத்தினால் இருவரை மட்டுமல்ல நால்வரை கூட சாய்க்கலாம் என்று அதிர்ச்சியுடன் தெரிவித்தார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். மீண்டும் தனது கூந்தலை வாரி கொண்டை போட்டவள் அந்த மூன்று ஆயுதங்களையும் தனது கொண்டையில் சொருகி மலர்ச்சரத்தினால் மறைத்துக் கொண்டாள்.
அரசே, தற்காப்பு முறைகளை எனக்கு என் தமையனும் அத்தானும் குறைவின்றி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மனதிலும் தைரியம் இருக்கிறது. நான் எதற்கு அரசே இருளையும் கள்வர்களையும் கண்டு அச்சப்பட வேண்டும்? என்னை பொறுத்தவரையில் பகல் எப்படியோ அப்படிதான் இரவும். அதை போன்றதுதான் பகைவர்களின் கோட்டையும்
என திடமாக தெரிவித்தாள் மின்னல். அவள் தமையன் அத்தான் என்று யாரை மறைமுகமாக குறிப்பிடுகிறாள் என்பதை காளன் நன்கு அறிந்திருந்தான். இருங்கோவின் சொந்த நாடான மலைநாட்டுப் பெண்ணின் வீரத்தையும் தீரத்தையும் கண்டு வியந்த இருங்கோ, எங்கிருந்து வருகிறாய் நீ? வேந்தன் வஞ்சிக்கு அல்லவா சென்றிருந்தான்? மலைநாட்டிலிருக்கும் உன்னால் வேந்தனை எப்படி சந்திக்க முடிந்தது என அடுத்தடுத்து வினவினார்.
அரசே, தங்கள் ஊழியரை நான் வஞ்சியில்தான் சந்தித்தேன்.
நீ எதற்காக வஞ்சிக்கு சென்றாய்?
பஞ்சம் பிழைப்பதற்காக அரசே.
என்ன, பஞ்சம் பிழைப்பதற்கா என வருத்தமாக தனது பதிலை தெரிவித்தாள் மின்னல்.
ஆம்
இருங்கோவின் விழிகள் இரண்டும் அந்த பதிலை கேட்ட அக்கணத்திலேயே சிவந்துவிட்டன. எனது நாட்டில் பஞ்சமா? என் நாட்டு மக்கள் பஞ்சத்தில் தவிக்கையிலா நான் உறைந்தை அரியாசனத்தில் அமர்ந்து சோழ நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செலுத்திக் கொண்டிருக்கிறேன் என வருத்தத்துடன் வினவினார் இருங்கோ.
அரசே, தங்கள் ஆட்சியிலும் சரி, தங்களது மேற்பார்வையில் இப்போது மலைநாட்டில் நடந்து கொண்டிருக்கும் ஆட்சியிலும் சரி, மக்கள் வளமாகவே இருக்கிறார்கள். மாதம் தவறாமல் மாறி பொழிந்து பூமியை வளப்படுத்துகிறது. அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். ஆனால்
என்ன ஆனால்? விரைந்து கூறு என கட்டளையிட்டார் உறைந்தை மன்னர் இருங்கோ.
அரசே, எங்கள் குடும்பத்தில் உழைக்கும் மனிதர்கள் என் தமையனும் அவரும்தான். அவர்கள் இருவரும் மலைநாட்டில் வசித்தவரை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எப்போது உறைந்தைக்கு வருகை தந்தார்களோ அப்போதிலிருந்து தங்கள் சேவையில் அவர்கள் குடும்பத்தை மறந்துவிட்டார்கள். அவர்களிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அதிலும் என் தமையனை பற்றிய தகவல் சுத்தமாக அற்று போய்விட்டது. அவரை தொடர்பு கொள்வதும் இயலாத காரியமாகிவிட்டது. அவரும் எங்களை மறந்துவிட்டார். மலைநாட்டில் நான் செய்வித்த எனது கைவினைப் பொருட்களை வஞ்சியில் விற்று பொருளீட்டலாம் என்று அங்கு சென்றேன். அப்போதுதான் அவரை சந்திக்க முடிந்தது. உங்களுடன் வந்த என் தமையன் சேந்தன் எங்கே என்று அவரிடம் வினவினேன் நான். எந்த பதிலையும் அவர் தெரிவிக்காமல் என்னை உறைந்தைக்கு அனுப்பிவிட்டார்.
என தெரிவித்தபோது அவளது குரல் உடைந்து வெளிப்பட்டது. அவளது விழிகளின் ஓரத்தில் துளி கண்ணீரும் கசிந்து கொண்டிருந்தது. காளன் அவளையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். சேந்தனது தங்கையா நீ
ஆமாம் அரசே, அவரது தங்கைதான் நான். அவர் எங்கிருக்கிறார் என்று தங்களுக்காவது ஏதேனும் தெரியுமா?
என அவசரத்துடன் வினவினாள் மின்னல். அவளது வினவலில் இருந்த எதிர்பார்ப்பைக் கண்டு மனம் உடைந்த மன்னர் எந்த பதிலையும் கூறாமல் அவளது முகத்தை பார்க்க இயலாமல் தரையை நோக்கி தன் தலையை தாழ்த்திக் கொண்டார்.
பல காலங்களாக வேந்தனும் சேந்தனும் எந்தவித உதவியும் குடும்பத்தின் பொருட்டு பெற்றுக்கொள்ளவில்லை என்பது அவரது நினைவிற்கு வந்து அவரை வருத்தியது. அதுவும் வேந்தனும் சேந்தனும் உறவுமுறை என்பதை அவர்கள் இருவரும் மன்னருக்கு தெரிவிக்கவே இல்லை. சிந்தனை வசப்பட்டு வருந்திக் கொண்டிருந்தார் இருங்கோவேள்.
அரசே, என் தமையன் சேந்தனை பற்றிய தகவல் தங்களுக்கு ஏதாவது தெரிந்தால் கூறுங்களேன்.
என மீண்டும் வினவினாள் மின்னல். அவன் அவன் என்று தடுமாறினார் இருங்கோ.
அரசே, தயக்கம் வேண்டாம். எதுவானாலும் தாங்கள் தயக்கமின்றி தெரிவிக்கலாம்.
என்னை மன்னித்து விடு மின்னல். அவன் இறந்திருப்பான் என்று கருதுகிறோம். உண்மை தகவலை எங்களாலும் அறிந்து கொள்ள இயலவில்லை. சிறிது நேரம் தலையை தொங்க போட்டுக்கொண்டே கீழே பார்த்தபடியே வருத்தத்துடன் நின்று கொண்டிருந்தாள் மின்னல். பிறகு சேலையின் துணியின் முந்தானையால் தனது கண்களை துடைத்துக் கொண்டவள்,
குடும்பத்தை மறந்தவரைப் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை அரசே. அவர் திரும்பினால் என்ன, திரும்பாவிட்டால் என்ன, எதுவும் எங்கள் வாழ்வில் மாறப்போவதில்லை. தாங்கள் உங்களது அந்தரங்க ஊழியரின் செய்திக்காக காத்திருக்கிறீர்கள் என்று கருதுகிறேன் நான். தாங்கள் இசைந்தால் வந்த பணியை நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன்.
ம் அப்படியே ஆகட்டும் என கூறிய மன்னர் தனது கையை நீட்டினார். பாதுகாப்பாக மறைத்து வைத்திருந்த வேந்தனது முத்திரை மோதிரத்தை எடுத்து இருங்கோவின் கைகளில் வைத்தாள் மின்னல். அதை அதிர்ச்சியுடன் பார்த்த இருங்கோ, மின்னல், நான் உன்னிடம் எதிர்பார்த்தது வேந்தனது ஓலையை, அவனது முத்திரை மோதிரத்தை அல்ல. ஓலை எங்கே என வினவினார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள்.
அரசே, அவர் என்னிடம் இந்த முத்திரை மோதிரத்தை அளித்து வாய்வழி மூலமாகவே செய்தியை பரிமாறினார். ஓலையைப் பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை.
என தெரிவித்தாள் மின்னல். திடீரென்று இருங்கோவின் முகம் இருண்டது. மலைநாட்டுப் பெண்ணான மின்னலை சந்தேகத்துடன் பார்த்தார் அவர். வேந்தன் இதுவரை வாய்மொழியாக எந்த செய்தியையும் அனுப்பியிருக்கவில்லை. ஓலையினால் மட்டுமே அவன் செய்தியை பரிமாறுவான். எங்களது சங்கேத வழக்கும் இதுவே. யார் நீ? உண்மையை கூறு. சோழ இளவரசனுக்கு ஆதரவாக ஒற்றறிய வந்த பெண்ணா நீ? மலைநாட்டில் பிறந்த நீ உன் அரசனுக்கு எதிராகவே குற்றமிழைக்கத் துணைந்திருக்கிறாய். வேந்தனது முத்திரை மோதிரம் உனது கைகளுக்கு எப்படி கிடைத்தது? அவனை நீ என்ன செய்தாய்? உண்மையை கூறு. யார் நீ என அந்த அரங்கமே அதிரும்படி ஆத்திரத்தில் கத்தினார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். அதுவரை அவர்களின் உரையாடலை மறைந்து கவனித்துக் கொண்டிருந்த யுவராஜன் வெளிப்பட்டு, அரசே, உங்களது கேள்விக்கான பதிலை நான் கூறுகிறேன் என கூறிக்கொண்டு வந்தவன் எந்தவித அச்சமும் சலனமும் இன்றி நிற்கும் மின்னலின் கழுத்தில் தனது வாளினை வைத்தான். சலனமில்லாமல் அந்த வாளையும் அவனது விழிகளையும் மாறி மாறி கவனித்த மின்னல் பிறகு அவனது விழிகளை தனது பார்வையால் ஊடுருவி நோக்கினாள். கன நேரத்தில் அங்கு நிகழ்ந்துவிட்ட மாற்றங்களை கண்ட காலன் இனி பொறுப்பதற்கில்லை என நினைத்து கொண்டு வாளினை நோக்கி தனது கையே கொண்டு செல்லலானான்.